உலகின் அதிசய இடங்கள் வெள்ளை மணல்ல ஒரு பீங்கான் பாலைவனம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வெள்ளை மணலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனமா, அது என்ன அதிசயம், அது எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கேட்போருக்கு வந்து நியூ மெக்சிகோவில் தான் வந்து சுட்டி காட்ட வேணும். அதாவது உலகின் அதிசய வெள்ளை மணல் பாலைவனம் பார்த்தீங்கன்னா நியூ மெக்சிகோவின் வந்து தென்மேற்கே வந்து துலா ரோசா படுக்கையில் வந்து 275 சதுர மைல் பரப்பளவில் தான் காட்சி அளிக்கிறதாம். அதாவது சான் ஆண்ட்ரஸ் மலை தொடருக்கும் வந்து சாக்ரமாண்டோ அப்படின்ற மலைக்கும் வந்து இடையே உள்ள இந்த மணல் தான் பகுதி 10 கோடி வருடங்களுக்கு முன்னால் வந்து இயற்கையால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு அதிசய இடங்களில் ஒன்றாக இருக்கிறதா. உலகின் மிகப்பெரிய வெள்ளை மணல் படுக்கையான இதில் தான் வந்து ஜிப்சம் எனப்படும் கால்சியம் வந்து சல்பேட் அதிகம் இருக்கிறதா. ஆயிரக்கணக்கான வருடங்களாகத்தான் இதன் பயனை வந்து அறிந்த ஒரு மனித குலம்தான் இதை பல்வேறு விதங்களில் வந்து பயன்படுத்தி வருகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா எகிப்திய பிரமிட்டில் உள்ள அந்த ஒரு நிலவரைகளில் வந்து வெளிப்பூச்சாக வந்து இதை எகிப்தியர் வந்து பயன்படுத்தினாங்களாம். பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அந்த கிரேக்கர்கள் வந்து செலினைட் என்று அறியப்படக்கூடிய ஜிப்சம் துகள்களினால் வந்து பளபளக்கக்கூடிய ஜன்னல்களை அமைத்து கூட தங்கள் வீடுகளில் வந்து பொருத்தினதாக சொல்லப்படுகிறது. நமது காலத்திலேயோ இந்த ஜிப்சத்தை வந்து பிளாஸ்டர் வால் போட்டு, அதாவது பிளாஸ்டர் ஆப் அப்படின்னு சொல்லி பாரிஸ் உள்ளிட்ட பொருட்களை வந்து தயாரிக்க பயன்படுத்தினாங்களாம். இந்த மணல் பகுதியில் அருமையை வந்து அறிந்த அமெரிக்க ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா ஹெர்பர்ட் ஜீவர் இதை வந்து தேசிய சின்னமாக அறிவித்து தான் இதை பராமரிக்கும் பணியையும் வந்து பெடரல் அரசே வந்து செய்யும் என அறிவித்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சான் ஆண்ட்ரஸ் மலை தொடரும் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரமண்டோ மலையும் வந்து முன்னொரு காலத்தில் வந்து பூமி பொங்கி எழ அதில் இருந்து வந்து வெளியான ஒரு மலைகளாகவும் இருக்கிறதா. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட தொடர் மலைகளால் தான் மலைத்தொடரில் இருந்த வந்து இந்த ஜிப்சம் கரைந்து வந்து நீரோடு கலந்து ஒரு ஏரியாக வந்து உருவானதாம். அந்த ஏரிக்கு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல் யூசிரோ சான், அதாவது ஆண்ட்ரஸ் மலையின் அடிவாரத்தில் உள்ள இந்த ஏரி பார்த்தீங்கன்னா செலினேட் துகள்கள் மேற்பரப்பில் இருக்க எப்போதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பளபளப்பாக காட்சி தருகிறதாம். இந்த துகள்களை வந்து கைகளால் தேய்த்தால் வந்து கூட போதுமாம், அது அப்படியே வந்து உதிர்ந்து விடுமாம். இப்படிப்பட்ட துகள்கள் தான் 50 அடி உயரம் வரை பார்த்தீங்கன்னா உருவாகி வெண்மணல் குன்றுகளாக வந்து காட்சி அளிக்கிறதாம். ஆனால் வந்து காற்று இந்த குன்றுகளை வந்து அப்படியே இருக்க விடுறதில்லைன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.